உணவை வீணடிக்காதீர். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், காலையில் இட்லி அதே போல் தோசை பொங்கல்னு சொல்லி உங்களுக்கு ஒரே போரிங்காக இருக்கும். அதே காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிப்பியில் நம்ம வந்து ஒரு கேப்ப மாவில் ஒரு அற்புதமான அடை டேஸ்ட்டாக எல்லோரும் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக செய்கிறோம். அந்த கேப்ப அடை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேப்ப அடை அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். இந்த கேப்ப அடை செய்கிறதுக்கு ஒரு 10 கொத்து நல்ல இளம் கீரையாக, அதாவது கொழுந்து கீரையாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை, நல்ல முருங்கைக்கீரையாக அதை பறிச்சுட்டு வந்துடுங்க. இதை பறிச்சுட்டு வந்து இதை முன்னும் பின்னும்லாம் நல்லா சுற்றி அதை பார்க்கணும். ஏன்னா அதில் வந்து இந்த கம்பளி பூச்சின்னு ஒரு பூச்சி அந்த காம்பு ஓரங்கள்லாம் ரொம்ப நைஸாக இருக்கும், அந்த அளவுக்கு அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் அந்த முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக பார்க்கணும். பார்த்து தான் அதை வந்து நல்லா பறிச்சுட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கீரையை வந்து உருவிக்கணும். காம்பு இல்லாமல் அந்த கீரையை, காம்பு இருக்கக்கூடாது, அந்த காம்பு இல்லாமல் கீரையை மட்டும் உருவிக்குங்க. எவ்வளோ தூரம் உங்களுக்கு காம்பு இல்லாமல் உருவ முடியுமோ அந்த அளவுக்கு இதை காம்பு இல்லாமல் அந்த கீரையை மட்டும் உருவி எடுத்துங்க. இந்த மாதிரி அதை உருவுனிங்கன்னா அந்த காம்பை சின்ன சின்னமாக இருக்கக்கூடிய காம்பெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்து அந்த கீரையை நம்ம தனியாக அந்த முருங்கைக்கீரையை மட்டும் எடுத்துக்கணும். இது ரொம்ப அந்த கேப்பையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அந்த சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் காலையில் டிஃபனுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த கேப்பை அடை வந்து அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ஹைலைட்டாக இருக்கும். அதிக அளவில் அதை கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இது இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த முருங்கைக்கீரையை உருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. சுத்தமாக காம்பு இல்லாமல் உருவி எடுத்து வச்சுங்க. இது ரொம்ப எளிமையாக தான் செய்ய போகிறோம். 2 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் போதும். அது கூட பார்த்திங்கன்னா கேப்ப மாவு ஒரு 1/4 கிலோ கிட்ட கேப்ப மாவு எடுத்துங்க. நான் வந்து 1/4 கிலோ கிட்ட கேப்ப மாவு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான மாவாக எடுத்துங்க. இல்லைன்னா கேப்பையை வாங்கி நீங்கள் காய வச்சு அதை நல்லா அலசி காய வச்சு நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து சலிச்சு எடுத்து வச்சுங்க. பயன்படுத்தும் போது இது மாதிரி நல்லா சுத்தமாக சலிச்சிட்டு அந்த கேப்ப மாவை எடுத்து வச்சுங்க பாத்திரத்தில். அதில் நம்ம நல்லா உருவி வச்சுருக்க, சுத்தமாக பண்ணி உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துங்க. அந்த முருங்கைக்கீரையை அந்த மாவில் சேர்த்துங்க. அது கூட நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா உதிர் உதிராக அப்படியே உதிர்த்து விட்டுருங்க.
உதுத்து விட்ட பிறகு இந்த மாதிரி அதை நல்லா அந்த வெங்காயத்தெல்லாம் உதுத்து விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு காரம் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த 4 பச்சை மிளகாயை நல்லா நைஸாக அப்படியே நைஸாக அரிஞ்சு போட்டுங்க, நைஸாக வெட்டி போட்டுங்க. அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூளும் அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்ப மாவு அடையை வந்து அப்படியே நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு பண்ணி கொடுக்கும். இந்த காரத்துக்கும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சிறுன்னு ஒரு காரமும் நல்லா நறுமணமாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, இதுக்கு தேவையான 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது நல்லா மாவோட எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, மிளகு, ஜீரகம், வெங்காயம், உப்பு, அந்த கேப்ப மாவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம்தான் தண்ணி ஊற்றி பிசையணும். இப்போ வந்து இந்த மாதிரி அதை வந்து நல்லா ஒன்றோட ஒன்று அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். சரியாக நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணலைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும், ஒரு இடத்துல காரமாக இருக்கும், ஒரு இடத்துல உப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாவோட முழுசாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரே டேஸ்ட்டுக்கு வரணும். அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடணும். இந்த முருங்கைக்கீரை இதோடலாம் சேர்ந்து நல்லா பிசையும் போது அது உங்களுக்கு நல்லா வேகிறதுக்கு எளிமையாக இருக்கும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. அந்த முருங்கைக்கீரையை நல்லா பிசைஞ்சு நீங்கள் வந்து அந்த மாவை பிரட்டும் போது அது ரொம்ப எளிமையாக இந்த கீரையெல்லாம் வெந்து போயிடும். இப்போ அதுக்கு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டே வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடை தட்டுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுனாலும் அது தோசை மாவு மாதிரி ஆகிடும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. அந்த மீடியமான பதத்தில் இருக்கணும். சரியான அளவில் தண்ணி இல்லைனாலும் அது ரொம்ப வேகாது, அந்த சாஃப்டாக வராது. அப்போ வந்து நம்ம அதை எடுத்து கையால் எடுத்து தட்டுற அளவுக்கு இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சம் இலகலாகவும் இருக்கணும். அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. உங்களுக்கு அது செஞ்சு செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப எளிமையாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. அது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப லூஸாக தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி இதை கவனமாக நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணி அந்த மிளகு, ஜீரகம், முருங்கைக்கீரை, வெங்காயம், உப்பு, கேப்ப மாவோடு எல்லா இடத்துலையும் அது நல்லா பரவலாக இருக்கணும். அந்த அளவுக்கு பண்ணணும். இப்போ இன்னும் கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை தேய்ச்சி சேர்த்து இது மாதிரி தண்ணியை சேருங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை பிசைங்க. இப்போ அது நல்லா பார்த்தீங்கன்னா பிறண்டு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களை கையில் ஒட்டாத அளவுக்கு அது வரும். அந்த மாதிரி வர்ற அளவுக்கு இதை நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகி இருந்தால் தான் இந்த அடை நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா அடையை வந்து தட்டுறதுக்கும் எளிமையாக இருக்கும். அது தோசைக்கல்லில் வேக வைக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா அதை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்து அது நல்லா பிசைங்க.
அந்த மாவு மாதிரி பிசைஞ்சு வரணும். இது எதுவும் அரைக்க வேண்டியதெல்லாம் இல்லை, மாவாக இருந்தால் போதும். ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் கூட உடனடியாக நம்ம இதை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். எதுவுமே இல்லைன்னாலும் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப செலவாகாது. கேப்ப மாவு மட்டும் இருந்தால் போதும். முருங்கைக்கீரை நம்ம வீட்டு ஓரங்களில் வேலிகள் எல்லாமே இருக்கும், கிராமப்புறங்கள் எல்லாமே இருக்கும். டவுன்களில் கடத்தருவுகளில் மாலை நேரங்கள்லேயே விற்கும், காலை நேரங்கள்லேயும் இது விற்கும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு அற்புதமாக அந்த மாவு அந்த கேப்பை அடை தட்டுற அளவுக்கு நல்லா அற்புதமாக மாவு ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ அதை இப்படி எடுத்து இந்த மாதிரி ஈரமாக இருக்கும், இதை இப்படி எடுத்து உருட்டி இப்படி கையால் அப்படி தட்டினீங்கன்னாவே அந்த வடை மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு வாழலை எடுத்துங்க. அந்த வாழலையை அடை தட்டுற அளவுக்கு உள்ள அகலமான வாழலையை எடுத்து அதில் எண்ணெய் தடவிக்குங்க. இதில் இந்த மாதிரி எண்ணெயை தடவிடுங்க. சுற்றி அந்த வாழை இலை முழுக்களும் அந்த எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த வாழை இலை முழுக்க இருக்கணும். ஏன்னா அவங்களை நீங்கள் எந்த இடத்துலையாவது படாமல் இருந்துச்சுன்னா அந்த இடம் ஒட்டிக்கிட்டு அதில் வாழை இலையோடு வரும். இந்த அடை வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மேலே நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கிறோம். இலையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எண்ணெய் தடவிக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா இரும்பு கல், கனமான இரும்பு கல் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த அடை நல்லா டேஸ்ட்டாக வரும். அந்த சூடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே நிலையாக அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப நைஸான கல் வச்சிங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா சூடாகும். நமக்கு அடை உள்பக்கம் வேகாது, அப்படியே கரிஞ்சு போகும். இப்போ இந்த மாதிரி அந்த கல் சூடு ஏறட்டும். நம்ம இப்போ நம்ம அடையை இலையில தட்டிடுவோம். இந்த மாதிரி எடுத்து ஒரு உருண்டை உருட்டிக்குங்க. ஒரு உருண்டை ஒரு நார்த்தம்பழம் சைஸுக்கு உருட்டி அதை இப்படி நடுவில் இலைக்கு நடுவில் வச்சு அதை சுற்றி இப்படி இதுவே மாதிரி தட்டி விட்டுக்கிட்டே வாங்க. அந்த மாவை அப்படியே அமுக்கி விட்டுக்கிட்டே வரணும். உங்களுக்கு கையில் ஒட்டுதுன்னா கொஞ்சம் தண்ணியை தொட்டுங்க, இல்லை எண்ணெயை தொட்டுங்க. எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு இப்படியே தட்டினீங்கன்னா அப்படியே ரவுண்டாக உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் என்னென்ன வடிவத்தில் வேணுமோ நீங்கள் அந்த அடையை அப்படியே கேப்ப மாவு அடையை இது மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி இப்படியே தட்டி விட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப மெல்லிசாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கனமாகவும் போயிடக்கூடாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பழைய 5 ரூபா காயின் ஒரு தடிமனான ஒரு காயின் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. அந்த தடுப்பு இருந்தால் போதுமானது. ஒரே மாதிரி ஈவனாக தட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்து போயிடும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். இப்போ கல் நல்லா சூடு வந்துட்டு அதில் எண்ணெயை தடவிக்குங்க. எண்ணெயை இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டு அதை நல்லா அந்த கல் முழுக்களும் ஒரு துணியில் வச்சு இப்படி இது மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. அந்த கல்லில் தண்ணி எதுவும் இருந்தாலும் அது இந்த மாதிரி பொரிஞ்சு அது உங்களுக்கு நல்லா கல் நல்லா சூடு வந்தது தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அந்த இலையில தட்டி வச்சுருக்க அந்த அடையை அப்படியே அழகாக மெதுவாக கையில் எடுத்து இலையை கிழிச்சிடாமல் எடுக்கணும். எடுத்து அப்படியே நீங்கள் அந்த கல்லில் தட்டிடுங்க. தட்டிட்டு அது மேலே அப்படியே அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா அந்த சூட்டில் அந்த அடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள் பக்கம் பார்த்திங்கன்னா அந்த கல்லில் பட்டிருக்க பக்கம் நல்லா வேகும். நல்லா சூடானோடனே இந்த இலையை அப்படியே மெதுவாக எடுத்துருங்க. இந்த இலையை அப்படியே விட்டுடும்.
இந்த மாதிரி இலையை எடுத்துருங்க. இப்போ அற்புதமாக கேப்ப அடையை தட்டி தோசைக்கல்லில் வச்சுட்டோம். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கல்லில் அது வெந்துக்கிட்டு இருக்கும். இது ஒரு மீடியம் ஹீட்லேயே வச்சு செய்யணும், ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சு செய்யக்கூடாது. ஒரு பக்கம் வெந்து போயிடும், ஒரு பக்கம் வேகாமல் அப்படியே நின்றுக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும், உள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து போயிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு மீடியம் கரெக்டாக அது ஒரே லெவல் ஹீட்டில் இருக்கணும். இது மேலே இப்போ நம்ம எண்ணெயை நல்லா தெளித்து விட்ருங்க. எண்ணெயெல்லாம் தெளித்து விட்ட பிறகு நல்லா இந்த கேப்பாடை நல்லா வெந்து வரும். எடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக வரும். இரும்பு கல்லுன்னா உங்களுக்கு அப்படியே அழகாக வந்துடும். இந்த மாதிரி அதை எடுத்து பரட்டி போடுங்க. அப்படியே எடுத்து இந்த பக்கம் பரட்டி போட்டுருங்க. மேல் பக்கம் வந்து இப்போ கீழே பக்கமாக போட்டிங்கன்னா இது நல்லா வெந்து போகும். இப்போ நம்ம தட்டுன பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அப்படியே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா மணமாக கம கமன்னு இருக்கும். பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சாப்பிடணுங்கிற அளவுக்கு நல்லா அது பார்க்க அளவும் நறுமணமாகவும் இருக்கும். இப்போ அற்புதமாக நம்ம சுட்டு அதை பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிட்டோம். இதே மாதிரி நீங்கள் திரும்பவும் ஒரு உருண்டை இது மாதிரி எடுத்து இலையில வச்சு தட்டி இந்த மாதிரி இலையில எண்ணெயை தடவி தட்டுங்க. இந்த மாதிரி எண்ணெயை தடவி தட்டி தட்டி அந்த தோசைக்கல்லில் கையை சுட்டுக்காமல் அந்த தோசைக்கல்லில் அப்ளை பண்ணி அப்படியே அதை அழகாக சுட்டு எடுங்க. இந்த மாதிரி சுட்டு எடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் நடத்தணும்னா இந்த மாதிரி அடையெல்லாம் நம்ம சுட்டு வைக்கிறது கிடையாது. ஒரு பெரிய ஒரு விருந்து வைக்கிறோம்னா அதில் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி தோசை போட சொல்லுவோம். இந்த மாதிரி அடை போட்டு கொடுக்கலாம். அதில் வர்றவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா வீட்டில் அடிக்கடி இதை நம்ம இட்லி தோசைக்கு பிறகு இதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காயம்லாம் கடிக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் முருங்கைக்கீரையிலேருந்து எல்லாம் வெந்து போய் அருமையாக இருக்கும். இது நெய் தடவி தட்டினீங்கன்னா இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். நாங்கள் அதிகம் நெய் தடவி சாப்பிட்றதில்ல. அதனால் நீங்கள் நெய் தடவி பண்ணிக்கினீங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய் தடவி பண்ணினீங்கன்னா அப்படியே இந்த நெய் வாசத்துக்கு நறுமணத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தட்டி வீட்டில் பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து எல்லா வயதினரும் இதை சாப்பிடலாம். அதே போல் ஸ்கூலுக்கெல்லாம் இது ஒரு காலையில் சாப்பிடாம பண்ணாங்கன்னா உடனே செஞ்சு டிஃபனாக கொடுத்து விடலாம். அதே போல் ஆஃபீஸுக்கும் டிஃபனாக கொடுத்து விடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஹோட்டல், தெருவோர கடைகள்லாம் இந்த அடை செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா மெஸ்ஸில், ஹோட்டலில் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசைக்கு பதில் இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு கேப்ப அடையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட பார்த்திங்கன்னா இது அதிக அளவில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும். சாம்பார், அதே போல் கறி குழம்பு, மீன் குழம்புலாம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோ டாப் அண்ட் டாப்பாக இருக்கும். இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் எங்கள் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.